Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஷாப் வீடியோங்க. இன்றைக்கி எந்த ஷாப் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Lakshmi Designer ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கான எல்லா ஐட்டம்ஸும் ஸ்டிச் பண்ணி தராங்க. அது பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு வந்து சொன்னால் நம்ப மாட்டேங்க, 20 நிமிஷத்தில் உங்கள் ப்ளவுஸ் தைச்சி தராங்க. அதே மாதிரி லைனிங் ப்ளவுசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 40 மினிட்ஸில் உங்களுக்கு தைச்சி கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், இது மாதிரி டிசைனர் ப்ளவுஸும் உங்களுக்கு தைச்சி கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே சூப்பர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் தைச்சி கொடுத்துட்ருக்காங்க. வாங்க ஷாப் ஓனர்கிட்ட பேசலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வணக்கங்க மேம். உங்கள் பேருங்க?
என் பேர் லட்சுமி மேம். வணக்கம் மேம், எல்லாத்துக்குமே வணக்கம்.
சரிங்க. எங்கே இருக்கீங்க?
நான் இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறேன் மேம்.
லொக்கேஷன் சொல்லுங்கள்.
காந்திபுரத்தில் இல்லை, கோயம்புத்தூரில் இருக்கிறேன் மேம். 6வது ஸ்ட்ரீட்டில் இருக்கிறேன்.
சரிங்க. 6வது ஸ்ட்ரீட்டில் ஸ்ரீதேவி கார் பார்க்கிங்க்கு ஆப்போசிட்லேயே இருக்கீங்க.
ஆமாங்க மேம். 100 அடி ரோடுக்கும் கிராஸ் கட்டுக்கும் சென்டரில் இருக்கிறேன்.
சென்டரில் இருக்கீங்க. சொல்லுங்க மேம், உங்கள் ஷாப்பை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
என்னோடய ஷாப்பை பற்றி சொல்லணுன்னா எந்த இதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு தாங்க இருக்குது. கஸ்டமர் அந்த அளவுக்கு என்னை என்கரேஜ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க.
வந்துட்டுருக்காங்க. எவ்வளோ வருஷமாக இந்த ஜாபில் இருக்கீங்க?
நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேலைக்கு 8 வருஷமாக போயிட்டு இருந்தேங்க. இப்போ தனியாக நான் ஒர்க் பண்ணது வந்து இந்த 2 வருஷமாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
டெய்லரிங் இல்லைங்களா?
ஆமாங்க.
ப்ளவுஸு என்னென்ன மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
ப்ளவுஸு, ஃப்ராக்கு, சுடிதாரு, நீங்கள் லேடிஸ் ஐட்டம் என்ன வேணுமோ அதை நான் பக்காவாக பண்ணி கொடுத்துருவேங்க.
சரிங்க. லைனிங் ப்ளவுஸு, சாதா ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச்சு.
எல்லாம் லைனிங் ப்ளவுஸ், சாதா ப்ளவுஸ் எல்லாமே.
Okay okay. எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறீங்க லைனிங் ப்ளவுஸுக்கு எவ்வளோ, சாதா ப்ளவுஸுக்கெல்லாம் எவ்வளவு?
லைனிங் ப்ளவுஸ் லைனிங் நானே போட்டு 400 ரூபா வாங்குறேங்க. சாதா ப்ளவுஸ்க்கு வந்து 200 ரூபா வாங்குறேங்க.
சரி. ஓகே
ரேட்டில் கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
ஓகே.
சப்போஸ் கொண்டு வந்து கொடுக்க முடியாதவங்களுக்கு என்னை வெளியில் வர சொன்னாங்களாக்கு நான் வெளியில் அவங்கவுங்க வீட்டிலே போய்
ஓ, அவங்க வீட்டுக்கே போய் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. ப்ளவுஸ் வாங்கி கொடுத்து ஸ்டிச்சும் பண்ணி கொண்டு போய் கொடுத்துருவீங்க.
கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவேன் மேம். ஆனால் அவங்களுக்கு ஆஃபர் இல்லை மேம். இங்கே கொண்டு வந்து தர்றவங்களுக்கு மட்டும் ஆஃபர் இருக்குது மேம்.
ஆஃபர் இல்லை. ஓகே ஓகேங்க.
அதே போல் 3 சுடிதார் பற்றி சொல்கிறேன் மேம்.
ஆ சொல்லுங்கள்.
சுடிதார் 4 சுடிதார் தைச்சாங்களாக்க ஒரு சுடிதார் ஃப்ரீங்க ma'am. 3 churidar amount ma'am.
Okay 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 ஓகேங்க.
ஒரு சுடிதாருக்கு லைனிங் நானே போட்டு 650 ரூபா வாங்குறேன்.
650 ரூபா தான். சரிங்க. சொல்லுங்கள் மேடம், எவ்வளோ நேரத்தில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுப்பீங்க?
இதில் வந்து நீங்கள் இது முக்கியமாக கேட்க வேண்டிய கேள்விதாங்க. என்னோட கஸ்டமர் வந்து எதனால் என்னை தேடி வர்றாங்கன்னா 20 நிமிஷத்தில் அவங்கள வெயிட் பண்ணி உட்கார வச்சே நான் அவங்கக்கிட்ட கையில் கொடுத்துருவேன் மேம்.
சரிங்க. ஓ, 20 நிமிஷம் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருவீங்க.
அர்ஜென்ட்டு கண்டிப்பாக மேம். அவங்க அர்ஜென்ட்டுன்னு சொல்லி வந்தவங்களுக்கு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க மேடம் சொல்லிட்டு உட்கார வச்சு நான் கொடுத்துருவேன்.
ஓகே. ஷாப்பிங் கூட நம்ம போயிட்டு வந்துடலாம் அந்த டைமில் இல்லைங்களா? போயிட்டு வந்து
ஷாப்பிங் போனாலும் சரி, நீங்கள் உட்காந்துருந்தாலும் சரி, அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை மேம்.
ஓகே ஓகே.
எல்லாத்துக்குமே நான் கரெக்டாக தச்சு கொடுத்து தான் போயிட்டுருக்கிறேன். இதில் முக்கியமாக வர்றது வந்து எனக்கு அர்ஜென்ட்டுக்கு தான் நிறையா வந்துட்டு இருக்குது மேம்.
அர்ஜென்ட் ப்ளவுஸ் தான் வருது.
அர்ஜென்ட் ப்ளவுஸ் நிறையா வருதுங்க.
நீங்கள் வந்து வெளியூருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க கொரியரில்?
ஆமாம் மேம், கொரியல் மூலமாக வந்திருக்காங்க. இதில் என்ன ஒரு குட் நியூஸ்னா, நேற்று நேரடியாக என்னை திண்டுக்கல்லேருந்தே வந்து பார்க்க வந்தாங்க மேம்.
ஓ, அந்த ஊர்லேருந்தே டேரெக்டாக வந்துட்டாங்களா?
டைரெக்டாக வந்தாங்க. வந்து எனக்கு வந்து அது ஊர் பேர் தெரியல மேம்.
சூப்பருங்க. சரிங்க.
வெளிநாட்டிலேருந்து ஒரு 30 ப்ளவுஸ் ஒரே நாளில் அனுப்பி விட்டாங்க மேம்.
ஓகே ஓகேங்க.
எல்லாத்துக்குமே நான் அவங்க சொன்ன டேட்டில் நான் அவங்களுக்கு அனுப்பி விட்டுட்டு தான் இருக்கிறேன்.
இந்தியா மட்டும் இல்லை, வெளியூர் வெளிநாடு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கீங்க.
வெளிநாட்டிலையும் இருக்குது மேம். ஸோ இதில் கேரளாவிலேயும் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கேன் மேம். இப்போ அங்கே கேரளாவிலேருந்து தான் எனக்கு நிறையா கொரியர் அனுப்பி வந்துட்டு இருந்தாங்க.
ஓ, Kerala வில் ஒரு பிரான்ச்சும் இருக்குது. சரி சரிங்க.
இங்கேருந்து வெளி திரும்ப அனுப்புறதுக்கு ரொம்ப லேட் ஆகுதுன்னு சொல்கிறதுனால இப்போ அங்கேயே ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கேன் மேம். அங்கே இருக்கிறவங்க அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே ஓகேங்க. கொடுத்துருக்காங்க, தைச்சி கொடுத்துருவாங்க.
ம்.
என்னென்ன ப்ளவுஸஸ் வந்து எப்படி என்னென்ன மாதிரி நீங்கள் எம்ப்ராய்டரி, ஆரி ஒர்க் அது மாதிரிலாம் இருக்குங்களா உங்கள்கிட்ட?
எல்லாமே இருக்குது மேம். ஆரி ஒர்க் இருக்குது.
சரிங்க.
இது வந்து ஆரி ஒர்க்கு மேம். ஆரி ஒர்க்கு நீங்கள் எந்த இதில் கேட்குறீங்களோ அந்த மாடலில் நான் போட்டு கொடுத்துறேன் மேம்.
ஓ!
ஆரி ஒர்க்காக இருந்தாலும் சரி, எம்ப்ராய்டிங்காக இருந்தாலும் சரி, டிசைன் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, எந்த இதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு டிலே ஆகாமல் நான் நீங்கள் கேட்ட டயத்துக்கு நான் கொடுத்துருவேன்.
சூப்பராக இருக்குங்க. ம். கேட்ட டைமில் நீங்கள் வந்து இது மாதிரி ஒர்க் ப்ளவுஸும் பண்ணி கொடுத்துறீங்க.
கண்டிப்பாக ஒர்க் பண்ணி கொடுத்துருவேன்.
சூப்பராக இருக்குங்க. ஓ! இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுக்கெல்லாம் எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறீங்க? மினிமம் எவ்வளோ, மினிமம் எந்த ரேட்லேருந்து நீங்கள் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
மேம் மிஷின் எம்ப்ராய்டிங்னா 800 ரூவா மேம். ஸ்டார்டிங்கே 800 ரூவாங்க மேம்.
சரிங்க.
இது ஆரி ஒர்க்கு இதெல்லாம் வந்து 1800 ரூவாலேருந்து இருக்குது மேம்.
1800 ரூபாலேருந்து இருக்குது.
8 ரூபாலேருந்து இருக்குது.
ஆரி ஒர்க் ரொம்ப அழகாக இருக்குங்க.
ஆமாங்க மேம்.
அழகாக பீட்ஸ்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க.
நீங்கள் என்ன டேட்டில் கேட்குறீங்களோ, என்ன இதில் கேட்குறீங்களோ வந்து உடனே நான் தச்சு கொடுத்துருவேன்.
என்ன டிசைனும் நீங்கள் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
டிசைன் ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது மேம். அது நான் காமிக்கிறேன்.
ஓகே. சொல்லுங்கள் மேடம். இது ரொம்ப அழகாக, இது நீங்களே ஒர்க் பண்ணதுங்களா?
ஆமாங்க மேம், நானே ஒர்க் பண்ணது தான்.
ரொம்ப அழகாக இருக்குங்க.
நேற்று சாயந்தரம் தான் கொண்டு வந்தாங்க மேம். இப்போ தச்சு வச்சுருக்கிறேன், ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ! நேற்று சாயந்தரம் கொடுத்தாங்க, இப்போ ஸ்டிச் பண்ணி ரெடியாக இருக்குது.
கஸ்டமர் வந்துட்டுருக்காங்க.
ஹேங்கிங்ஸ் கூட அழகாக இருக்குது. எல்லாமே நீங்கள் போட்டு பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க மேம், எல்லாமே நானே போட்டு பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகேங்க. இது ரெண்டாவது மாடல்.
இது ஆமாங்க மேம். இதுக்கு ரேட்டு வந்து நான் அவங்க டிசைனை பொறுத்த மணிக்கு தான் மேம் இந்த இதுக்கு ரேட்டு சொல்லுவேன் நான்.
சூப்பராக இருக்குங்க. ஓ! டிசைன் பொறுத்த ரேட்டு வரும்.
இதுக்கு ரேட்டெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் மேம்.
ஓகே, ஓகேங்க.
என்ன டிசைன் கேட்குறாங்களோ அதுக்கு உண்டான ரேட்டு கேட்பேன்.
ரேட் வரும். சரிங்க. ஒர்க்குக்கு உண்டான ரேட் வரும் இல்லைங்களா?
ஆமாங்க மேம்.
சூப்பராக இருக்குங்க. பயங்கர சூப்பராக கிராண்டாகவே இருக்குது எல்லாமே. சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஒர்க்குக்கு தகுந்த ரேட் வரும் இல்லைங்களா?
ஆமாங்க மேம், ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வரும்.
வாவ்! சூப்பராக இருக்குது.
இதுக்கு வந்து
இது பிளெயின் சாரீ. இதுக்கு நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸ் stitch பண்ணிட்டுருக்கீங்க.
ஆமாம், Kerala saree plain saree மட்டும் தான் மேம் கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க.
சாரி என்னோடது தான். அதனால் நான் இதை சூஸ் பண்ணி போட்டு இப்போ நான் காமிக்கிறேன் மேம்.
உங்களுக்கு தான்.
இதையும் நம்ம வீடியோவில் போட்டுடலாம்.
ஓகே, ஓகேங்க. ஓகேங்க. ஹாய் மேம், என்ன எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் தைச்சிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ளே வேர் பண்ணிட்டீங்க.
ஆமாம் மேம், இந்தா பாருங்க, நல்லா இருக்குங்களா?
சூப்பராக இருக்குங்க. நல்லா ரொம்ப அழகாக கிராண்டாகவே இருக்குது.
ஆமாங்க மேம்.
சூப்பராக இருக்குங்க. ஓ! இந்த சாரீக்கு ப்ளவுஸ் இல்லை, நீங்கள் தனியாக எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க.
தனியாக எடுத்து இதை எம்ப்ராய்டிங் போட்டு தச்சிருக்கிறேன்.
சூப்பராக இருக்குங்க. அப்புறம் நம்மகிட்ட ஆடிக்கு ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்குங்களா? கடைகளெல்லாம் துணி கடையிலெல்லாம் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு.
சார்
நம்ம டெய்லர் ஷாப்பில் ஏதாவது ஆஃபர்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா?
கண்டிப்பாக இருக்குது மேம். ஆஃபர் நான் போட்டிருக்கிறேன்.
சொல்லுங்கள், என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குங்க?
5 ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் ஃப்ரீ மேம்.
ஓகேங்க.
சுடிதார் 4 சுடிதார் தைக்கிறவங்களுக்கு ஒரு சுடிதார் ஃப்ரீங்க மேம்.
ஃப்ரீயாக ஸ்டிச் பண்ணி கொடுப்பீங்க.
ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டும் ஃப்ரீ மேம்.
ஓகே.
லைனிங்க்கு வித் அவங்களே எடுத்துகிட்டு வந்துடணும் லைனிங்கெல்லாம்.
எடுத்துகிட்டு வந்துட்டால் நீங்கள் ஸ்டிச்சிங் ஃப்ரீ.
சப்போஸ் அப்படி எடுத்துகிட்டு வரலன்னா நம்மக்கிட்ட லைனிங்கு ஃபால்ஸு எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
நானே போட்டு தச்சு தந்துடுவேன்.
ஓகே, ஓகேங்க. சாரீ ஃபால்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது இல்லைங்களா?
எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது மேம். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா அவங்க வெயிட் பண்ணியே வாங்கிட்டு போயிடலாம்.
ஓகே. அரை மணி நேரத்தில் கிடச்சிரும் ப்ளவுஸு.
கண்டிப்பாக 20 நிமிஷம் லைனிங் ப்ளவுஸ் இந்த மாதிரினா அரை மணி நேரம் ஆகும்.
ஓகே.
சாதா ப்ளவுஸ் இதுனா எனக்கு 20 நிமிஷம் போதும். கண்டிப்பாக அவங்களே வாங்கி போட்டுக்கிறலாம். வாங்கி இங்கேயே வெயிட் பண்ணி வாங்கிக்கிறலாம்.
வாங்கி கையோடு கொண்டு போயிடலாம்.
கையோட கொண்டுட்டு போகலாம்.
கிளாஸஸ் எடுக்கிறீங்களா? டெய்லரிங் கிளாஸஸ்ஸு.
ஆமாம் மேம், கிளாஸும் எடுக்கிறேன் நான்.
ஓகே.
கிளாஸ் எடுத்து நல்லா இப்போ ஒரு 7-8 பேர் வரைக்கும் வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
வந்துட்டு தான் இருக்காங்க.
எந்த பிரச்சனையும் இல்லை, போயிட்டே இருக்குது.
ஓகே.
நான் வந்து கஷ்டப்பட்டு வந்து நான் இந்த இடத்துல வந்து உட்காந்து இருக்கிறதுனால நான் ரொம்ப நிறையா அமௌண்ட்டு ஜாஸ்தியாகவும் வாங்காமல் ரொம்ப கம்மியாகவும் வாங்காமல் 3000 ரூபா தான் மேம் வாங்குகிறேன் மேம்.
ஓகே. ஓ! ரூ. 3000 தான் ஒரு மாதத்துக்கு.
3000 ரூபா வாங்குறேன் மேம்.
ஓகே, பரவாயில்லைங்க.
மாதத்துக்கு 3000 ரூபா. அது அவங்களோட பொறுத்து மேம். சண்டே மட்டும் லீவு.
சண்டே மட்டும் தான் லீவு.
அவங்க எத்தனை மாதம் ஒரு நாள் பழகுறவங்க இருக்காங்க, ஒரு வாரத்தில் பழகுனவங்க இருக்காங்க. அவங்களோட சாய்ஸ் மேம்.
எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் நீங்கள் சொல்லித் தருவீங்க?
1.5 மணி நேரம் எடுத்து தருவேன் மேம்.
1 1/2 மணி நேரம்.
1.5 மணி நேரம் சொல்லி தருவேன் மேம். ஆனால் நிறையா பேர் ஸ்டிச்சிங் வர்றதை விட கட்டிங் தான் மேம் நிறையா வர்றாங்க.
ஓகே.
உங்களோட கட்டிங் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, ஈஸியாகவும் சொல்லி தர்றீங்க அப்படின்னு நிறையா பேர் கட்டிங்க்கு தான் நிறையா பேர் வர்றாங்க நம்மக்கிட்ட.
கட்டிங். ஓகே. ம். சரிங்க. சொல்லுங்க மேடம், என்னென்ன ஐட்டம்ஸ் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி குடுக்குறீங்க? லேடீஸ் ஐட்டம்ஸ்னா என்ன மாரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணி தர்றீங்க?
மேடம் லேடிஸ் ஐடிங்கன்னா மெயின் வந்து ப்ளவுஸு.
ஓகே.
இப்போ ப்ளவுஸு தான் மெயினாக இருந்துச்சு. இப்போ என்ன ஆனால் நெகை தான் இருந்தால் ப்ளவுஸு இது நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
ஓ! லெஹெங்காக்கு நீங்கள் தைச்சு தர்றீங்க. ஓகே.
ஃப்ராக்கு நிறையா பேர் பட்டு சேரீ இதெல்லாம் கொண்டு வந்துட்டு ஃப்ராக் தைக்க சொல்கிறாங்க. அதுவும் இப்போ போயிட்டுருக்கு, ட்ரெண்டில் போயிட்டுருக்குது.
ஓகே.
ப்ளவுஸ் தைக்கிறவரை இப்போதைக்கு நாங்கள் ஃபுல் ஃப்ராக்கு தான் நிறையா தைச்சிட்ருக்குறோம். அதுவும் வேறு இல்லாமல் பாப்பா குட்டி பாப்பா அவங்களுக்கு இதே மாதிரி தான் இந்த பட்டு சேரீ எடுத்துகிட்டு வந்து பட்டு பாவாடை சட்டை இதெல்லாம் டிசைன் டிசைனாக தைச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு வர்றாங்க.
ஓகேங்க. பட்டு பாவாடையெல்லாம். ஓகே. ஓகே.
எல்லாருமே நம்மக்கிட்ட யாருமே இல்லை இது நல்லா இல்லைன்னு சொல்லி போனதே இல்லை. ஏன்னா அவங்க சொன்ன டேட்டை விட நான் 1 மணி நேரம் முன்னாடியே கொடுத்துட்றேன்.
ம்.
அதை நினச்சி என்கிட்ட நிறையா பேர் வர்றாங்க.
ஓகேங்க.
இதில் ஒன்றும் அவ்வளோக்கு ஒன்றும் நான் யார்ட்டையும் இழுத்து லாக் பண்ணி கொடுக்குறதும் இல்லை.
ஓகே.
அவங்க கேட்குறது
சொல்லுங்க மேடம். நீங்க ஆன்லைன் ஆர்டர்ஸ் எல்லாம் பண்ணி குடுத்துருக்கீங்கன்னு சொன்னீங்க. எது மாரி பண்ணி குடுத்துருக்கீங்க? ஆன்லைன்னா எப்படி பண்ணி குடுத்துருக்கீங்க?
ஆன்லைனில் மேம் இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களோ இல்லை இங்கேருந்து நம்ம மதுரை, திண்டுக்கல் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு கொரியரில் போட்டு விட்டுருக்காங்க மேம். வெளிநாட்டு கஸ்டமரே எனக்கு நிறையா பேர் இருக்கிறாங்க.
ஓ! வெளிநாட்டிலேருந்து கூட உங்களுக்காக அனுப்பிச்சு விடுறாங்க.
வெளிநாட்டிலேருந்து எனக்கு நிறையா பேர் வந்திருக்கிறாங்க. அவங்களே சொன்ன சொன்ன டேட்டில் நான் அவங்களுக்கு திரும்பவும் நான் அனுப்பி விட்டுருக்கிறேன். அதை நினச்சாவே எனக்கு 10 ப்ளவுஸ் இது 30 ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல 40 ப்ளவுஸ்க்கு அமௌண்ட் போட்டு விட்ருக்காங்க மேம்.
Okay, okay.
30 ப்ளவுஸோட அமௌண்ட்டை 40 ப்ளவுஸாக எனக்கு எக்ஸ்ட்ரா தான் பணம் அனுப்பி விட்டுருக்காங்க. ஏன்னா நான் சொன்ன டேட்டில் நான் கொடுத்துட்டேன் அப்படின்றதுக்காக வேண்டி. ஆனால் ஃபிட்டிங் யாருமே இங்கே வந்து போட்டு பார்க்க கிடையாது. நான் அளவு மட்டும் தான் அவங்க சொன்னாங்க. வீடியோ காலில் வந்தாங்க மேம். அதில் இதில் உங்களுக்கு ஆமாங்க மேம்.
ஓ! அளவு வந்து வீடியோ கால்ல நீங்க எடுத்துருவீங்க.
வீடியோ காலில் வந்து எப்படி அளவு எடுக்கிறதுன்னு நான் சொல்லுவேன் மேம். அது மாதிரி அவங்க அளவு எடுத்து எனக்கு whatsappல அனுப்பி விட்டுருவாங்க.
ஓகே.
அப்போ துணி மேக்ஸிமம் அங்கே இருக்கிற துணி அனுப்பிவிட்டால் அனுப்பி விடுவாங்க. இல்லைன்னா அவங்களே எனக்கு இந்த கலர் வேணும்னு சொல்லிட்டு ஃபோட்டோவும் அனுப்பி விட்டுருவாங்க.
ம்.
நானே துணி எடுத்து தச்சு அவங்களுக்கு அனுப்பி விட்டுருப்பேன். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா அவங்க கேட்குற டேட்டுக்கு முன்னாடியே ஒரு நாளுக்கு முன்னே, வெளிநாடுனா ஒரு நாளுக்கு முன்னாடி அனுப்பி விட்டுருவேன். நம்ம லோக்கல்னா 1 மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்துருவேன்.
இதுதான் நம்மளோட ட்ரெண்டே. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும், இப்போ வரைக்கும் எனக்கு 60,000 கஸ்டமர் வரைக்கும் வந்திருக்காங்க ma'am.
Okay. எப்படி கொரியர் சார்ஜஸ் எல்லாம் எப்படிங்க?
கொரியர் சார்ஜ் மேம், 5 ப்ளவுஸுக்கு கொடுத்தா, 5 ப்ளவுஸ்க்கு மேலே கொடுத்தாங்க மேம், வர சார்ஜ் அவங்க சார்ஜ், இங்கேருந்து அனுப்பி வர சார்ஜ் என்னோட சார்ஜ்.
ம். உங்கள் சார்ஜ்.
5 ப்ளவுஸ்க்குள்ளே கொடுத்தாங்களாக்க 2 சார்ஜுமே அவங்க ஏற்றுக்கிறாங்க.
அவங்க தான் பேர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அவங்க பேக் நான் பேக் பண்ணி அனுப்பிவிட்ருவேன், ரெண்டுமே அவங்க பில் கட்டிக்கிறணும். 5 ப்ளவுஸுக்கு மேலேனா கண்டிப்பாக நான் ஒரு சார்ஜ் ஏற்றுக்கிறேன், அவங்க ஒரு சார்ஜ் ஏற்றுக்குருவாங்க.
சரி சரி. ஓகே.
அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை மேம். அதான் எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு நம்மக்கிட்ட.
Okay okay. Saree falls எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குங்களா? கிளாத் அதுக்கு உண்டான இதெல்லாம்?
மேம் சேர் ஃபால்ஸு இது அதுக்கு ஏதாவது நம்ம ஓரத்தில் டிசைன் கொடுக்குங்களே முந்தியில், அது எல்லாமே நானே பண்ணி தந்துடுவேன், பக்காவாக பண்ணி தந்துடுவேன் மேம்.
ம். ஓகே.
சப்போஸ் நம்மக்கிட்ட தச்சுட்டு திரும்பவும் என்ன பண்ணுறாங்க, ஃப்ரீ ப்ளீட் வைக்கிறதுக்கு வேறு இடத்துக்கு போகிறாங்க.
ம். ஓகே.
அந்த மாதிரி வேண்டாங்க, நானே உங்களுக்கு ஃப்ரீ ப்ளீட்டு வச்சு தரேன்னு சொல்லிட்டு நானே வச்சு தந்துடுறேன் மேம்.
ஓ! நீங்களே ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி தரீங்க. சூப்பருங்க.
நானே வச்சு தந்துடுறேன் மேம்.
ம்.
ஆனால் இந்த ப்ளவுஸு சுடிதாருக்கு இதுக்கெல்லாம் எனக்கு 20 நிமிஷம் ஒரு மணி இது அரை மணி நேரம் எனக்கு டைம் கொடுக்குறீங்கல்ல, ஆனால் இந்த ஃப்ரீ ப்ளீட்டிங் மட்டும் எனக்கு கரெக்டாக 1 hour 1.5 hour ஆச்சு எனக்கு வேணும் மேம்.
ம். ஓ! 1 hour வேணும் இல்லைங்களா?
ஏன்னா நான் தச்சிட்டு இருக்கும்போது இதை போட்டுட்டு நான் இதை எந்திரிச்சு அயன் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ம்.
அதனால் எனக்கு 2 ஹவராச்சும் வேணும், கண்டிப்பாக எனக்கு வேணும் மேம். நான் இதை மாதிரி ப்ளீட்டு எல்லாமே வச்சு தந்துடுறேன்.
ம்.
இதோட ஸ்டார்டிங் ரேட் வந்து மேம் அயன் பண்ணி கொடுக்குறதுக்கு 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் மேம்
ம். ரூ. 300லேருந்து நீங்கள் ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி தரீங்க. எல்லா சாரீக்குமே பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
பண்ணி தருவேன் மேம். இல்லை மேம், எல்லா சாரிக்கும் ஒரே ரேட் நான் சொல்ல முடியாது மேம்.
இல்ல, இல்ல. எல்லா சாரீக்கும் பண்ணிக்கலாம். ஆனால் ரேட் மட்டும் மாறும்.
ரேட்டு மட்டும் மாறும் மேம். ஒரு இந்த மாதிரி இது வந்து சும்மா காட்டன் தான், அதனால் நான் 300 ரூபா வாங்கி அயன் பண்ணி கொடுத்துருக்குறேன்.
ஓகே.
இதை சேரீ நம்மளுக்கு மாற மாற பட்டு சேரீயை நம்ம அது அந்த தொட்டு பார்க்குறப்ப அந்த கிளாத்துக்குள்ள ரேட்டை கண்டிப்பாக நான் வாங்குவேன் மேம்.
ஓகே.
மேக்ஸிமம் 300 ரூபாயிலிருந்து 800 ரூபாய்க்குள்ளே வாங்குவேன் மேம்.
800 ரூவாக்குள்ளே தான் வரும்.
800 ரூபாய்க்குள்ளே மேம் வரும். இதுவும் நீங்கள் இங்கேயே ப்ளவுஸும் வாங்கிக்கலாம், ஃப்ளீ ப்ளீட்டும் வச்சுக்கலாம், கையிலையும் வாங்கிக்கலாம் மேம்.
ப்ரீ ப்ளீட்டிங்கும் வச்சுக்கலாம். ஓகே.
இதுக்கு மட்டும் எனக்கு 1.5 hour 2 hour எனக்கு டைம் வேணும் மேம்.
டைம் வேணும். ஓகேங்க. சொல்லுங்கள் மேடம், Kerala வில் பிரான்ச் இருக்குது நீங்கள்?
ஆமாங்க மேம், Kerala விலேயே ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ Kerala வில் ஓப்பன் பண்ணி 6 மாதம் ஆகுது மேம்.
6 மாதம் ஆகுது. ஓகே.
எனக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து Kerala விலேருந்தே மேம் நிறையா வருது.
சரி.
அதனால் சரி அங்கேருந்து அவங்க அனுப்பி விடுறது வந்து வேகமாக வந்துடுது எனக்கு. நான் இங்கேருந்து அனுப்புறது வந்து அவங்களுக்கு வேகமாக போக மாட்டேங்குது.
ம்.
அதனால் என்ன பண்ணுறதுன்னா அங்கேயே நான் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டேன் மேம். பிரான்ச் ஓப்பன் பண்ணி அங்கேயே எனக்கு கஸ்டமர் ஆள் எல்லாமே நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதனால் நீங்கள் அங்கேயும் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுக்கலாம், இங்கேயும் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கேயும் ஃபால்ஸு லைனிங் எல்லாமே இருக்குது.
ம்.
அங்கேயும் டிசைன் ப்ளவுஸ் எல்லாமே தச்சுக்கலாம். மாதத்துக்கு 2 வாட்டி நான் அங்கே போயிட்டு வந்துடுவேன் மேம்.
ஓகே.
போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடுவேன்.
ம்.
அதனால் இங்கே எப்படி நான் கரெக்டாக தைக்கிறேனோ அதே மாதிரி அங்கேயும் கொடுத்துருவாங்க. அதோட அட்ரஸ்ஸு நம்பர் எல்லாமே நான் யூடியூப் சேனலில் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு.
ஓகேங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ப்ளவுஸ் தான் அவங்க ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்காங்க. லைனிங் கிளாத் எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. மெஷர்மெண்ட் மட்டும்தான் எடுத்தாங்க. அளவு ப்ளவுஸ் நான் கொண்டு போகல. மெஷர்மெண்ட் வச்சு அவ்வளோ பர்ஃபெக்டாக தைச்சிருக்காங்க. வெறும் ஹாஃப் அன் ஹவரில் உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துட்டாங்க. ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக தைச்சிருக்காங்க. எந்த ஒரு ஸ்டிச்சிங் பற்றி எந்த கம்ப்ளைண்ட்டுமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக தைச்சிருந்தாங்க.
அவங்க ஒர்க்கை பற்றி சொல்லி ஆகணுங்க. ரொம்ப ஸ்பீடாக குவிக்காக அவங்க செய்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் 20 மினிட்ஸ்க்குள்ளேயே முடிச்சிடறாங்க ப்ளவுஸ் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க், ஆரி ஒர்க்லாம் நீங்கள் பண்ணணுன்னா இவங்களே காண்டாக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இவங்களே வந்து எம்ப்ராய்டரி ஒர்க், ஆரி ஒர்க் எல்லாமே நமக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் நீங்கள் சூப்பரான ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் டிசைன்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க, லைவாகவே நான் காமிச்சிருக்கேன் அவங்க ஒர்க் பண்ணுறது எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வேறு எங்கேயுமே இந்தளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் பண்ணி தர மாட்டாங்க. இவங்க வந்து ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸ் இவங்ககிட்டயே ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா சொன்ன டைமில் அவங்க கொடுத்துறாங்க. அதாங்க அவங்களோட ஸ்பெஷலே. இதில் பாருங்கள், அவங்க ஒர்க் பண்ண ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் ப்ளவுஸ் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஒர்க் பண்ணி நமக்காக ஸ்டிச்சும் பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒர்க்கை வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சுடிதாரும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து என்ன வேணுமோ உங்களுக்கு வந்து லெஹங்கா ட்ரெஸ்ஸஸ் அதுவும் அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவுக்கு தனியாக எம்ப்ராய்டரி ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இவங்க ஒர்க்கை வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லியே ஆகணுங்க. அந்தளவுக்கு இவங்க பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், அவங்களே ஒர்க் பண்ண ப்ளவுசஸ் தான் நமக்கு காமிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. வேறு லெவலில் இருக்குது. இது பாருங்கள், அவங்களே ஒர்க் பண்ணாதான் எவ்வளோ அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி ப்ளவுஸில் ஹேங்கிங்ஸ் கூட வருது. இது பாருங்கள், பஃப் ஸ்லீவ் மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சூப்பராக இருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து half an hour to 45 minutes கூட உங்களுக்கு வந்து லைனிங் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதுவும் இல்லாமல் ப்ரைடல் ப்ளவுஸஸ்லாம் இவங்க ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன டைம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்டிச்சிங்கெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ரொம்ப அக்யூரேட்டாக உங்களுக்கு வந்து தைச்சு கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.